கடந்த இரண்டாயிரத்து ஏழாம் ஆண்டு இயக்குனர் ram இயக்கத்தில் ஜீவா நடிப்பில் வெளியான katradhu tamil திரைப்படம் மூலமாக தமிழ் சினிமாவில் குழந்தை நட்சத்திரமாக அறிமுகமானவர்தான் sreeram. அதில் நடித்த ஜீவாவின் பள்ளி பருவ கதாபாத்திரத்தில் இவர் நடித்திருந்தார். அதன் பிறகு இயக்குனர் பாண்டியராஜ் இயக்கத்தில் விமல் நடிப்பில் இரண்டாயிரத்து ஒன்பதாம் ஆண்டு வெளியான பசங்க திரைப்படத்தில் ஜீவா கதாபாத்திரத்தில் நடித்திருந்தார் நடிகர் sreeram. இந்த திரைப்படம் அவருக்கு மிகப்பெரிய அடையாளத்தை பெற்றுத்தந்தது என்றும் சொல்லலாம். மேலும் இந்த படத்திற்காக சிறந்த குழந்தை நட்சத்திரத்திற்கான தேசிய விருது இவருக்கு வழங்கப்பட்டது. இந்த படம் மூலம் பசங்க பட ஜீவா என்றே பெரும்பாலும் இவர் அறியப்பட்டார் என்று சொல்லலாம். அடுத்தது தமிழ் படம் தீராத விளையாட்டு பிள்ளை, வேங்கை மற்றும் ஜில்லா ஆகிய படங்களில் நடித்த இவருக்கு பெரிய அளவில் வரவேற்பு எதுவும் கிடைக்காத நிலையில் இரண்டாயிரத்து பதினான்காம் ஆண்டு கோலிசோடா திரைப்படத்தில் நடித்த பிறகு மிகப்பெரிய வெற்றியை பெற்றார். அடுத்து பாபநாசம், சாட்டை மற்றும் ஸ்ட்ரீட் லைட் ஆகிய திரைப்படங்களில் இவர் நடித்தார். மேலும் ஒரு சில வெப் சீரியஸ்களிலும் நடித்துள்ளார். இந்நிலையில் நடிகர் sreeram தற்பொழுது தனது நீண்ட நாள் காதலியான நிகில் பிரியா என்பவரை மணமுடித்துள்ளார். பயோடெக் கம்பெனி ஒன்றின் உரிமையாளராக இருக்கிறார் நடிகர் sreeram. அதன் மூலம் sreeram நிகில் பிரியா இடையே காதல் மலர்ந்துள்ளது. இவர்களது திருமண புகைப்படங்கள் சமூக வலைதளங்களில் வைரலாகி வருகின்றன.
இது போன்ற சினிமா மற்றும் சீரியல் சம்மந்தமான தகவல்களை தெரிஞ்சுக்க cine times சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.